ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். அந்த நாட்களில் அப்போஸ்தலராகிய பவுலின் ஆத்தும பாரம் எப்படியா இருக்கிறதுன்னு பார்க்கலாமா? ஹல்லேலூயா. பாருங்க, 1 கொரிந்தியர் 9வது அதிகாரம் 16 17வது வசனத்தில் பவுலடிகளார் சொல்லுகிறார். எவ்வளவு தெளிவாக இந்த ஒரு மனபாரத்தோடு இருக்கிறது பாருங்க. சுவிசேஷத்தை நான் பிரசங்கித்து வந்தும் மேன்மை பாராட்ட எனக்கு இடமில்லை, அது என்மேல் விழுந்த கடமையாயிருக்கிறது. சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாமல் இருந்தால் அது எனக்கு ஐயோ. ஹல்லேலூயா. இத்தனை பாரத்தோடு அந்த பவுலடிகள், ஹல்லேலூயா, எவ்வளவோ நோக்கத்தில் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் பாருங்க. இன்னொரு வசனத்தை அந்த பவுலடிகள் குறிப்பாக சொல்லுகிறார் பாருங்க. கிரேக்கருக்கும் மற்ற அஞ்ஞானிகளுக்கும் ஞானிகளுக்கும் மூடருக்கும் நான் கடனாளியாயிருக்கிறேன். ஆகையால் ரோமாபுரியில் இருக்கிற உங்களுக்கு என்னால் இயன்ற மட்டும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்க விரும்புகிறேன். ஹல்லேலூயா. பாருங்க, நம்ம இன்னைக்கு ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, சமாதானமாக, எல்லாவற்றிலும் மேன்மையாக இருக்கிறோம். ஹல்லேலூயா. இந்த சூழ்நிலைகளில் நம்ம இந்த சுவிசேஷத்தை குறித்த பாரம் நமக்கு எப்படி இருக்கிறது? ஏன்னா மத்தேயு 10வது அதிகாரம் 8வது 7வது வசனத்தில் பரலோக ராஜ்யம் மிக சமீபமாக இருக்கிறது. அப்ப தேவனுடைய வருகை மிக சமீபமாக இருக்கிறது. இதை நாம் உணர்ந்து அப்பா தேவனுடைய சுவிசேஷத்தை நம்ம பிரசங்கிக்கணும். ஏன்னா எப்படி சொல்றாரு பாருங்க, சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாமல் இருந்தால் எனக்கு ஐயோ. எனக்கு வசனம் தெரியும், எனக்கு நான் வேதத்தை மிகவும் ஆராய்ந்திருக்கிறேன், நான் மற்றவர்களுக்கு பிரயோஜனம் உள்ளவர்களாக இருக்கிறேன். ஹல்லேலூயா. இருந்தாலும் தேவனுடைய வருகை மிக சமீபமாய் இருக்கிற நாட்களிலே, ஹல்லேலூயா, நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும்? நாம் எப்படிப்பட்டவர்கள்? பார்க்கிற யாராக இருந்தாலும் தேவன் உங்களை நேசிக்கிறார், ஏசப்பா உங்களை நேசிக்கிறார். என்னை ஆசீர்வதித்து இருக்கிறது போல உங்களையும் ஆசீர்வதிப்பார். ஏன்னா ஏசப்பா இந்த நாட்களிலே வருகிற அவருடைய வருகை மிக சமீபமாக இருக்கிறது என்று, ஹல்லேலூயா, அதை உணர்த்தும்படியாக இவ்வளவு தெளிவாக இருக்கிறார் பாருங்க. சுவிசேஷத்தை பிரசங்கிய விரும்புகிறேன். ரோமர் 1வது அதிகாரம் 14 15ல. ஹல்லேலூயா. அடுத்தது இன்னொரு வார்த்தையை சொல்லுகிறார், கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். ஹல்லேலூயா.
முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவனோ எவனோ அவனுக்கு ரட்சிப்பு உண்டாகுவதற்கு அது தேவ பலனாயிருக்கிறது. ரோமர் 1வது அதிகாரம் 16வது வசனம். ஹல்லேலூயா. எவ்வளவு தெளிவாக இருக்கிறது. சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். ஹல்லேலூயா. நம்ம ஒரு தொழில் செய்கிறோமா, அதை வெட்கப்படாமல் நம்ம சொல்லுவோம், நான் இந்த தொழிலை செய்கிறேன், நான் இப்படிப்பட்டவனாக இருக்கிறேன். ஹல்லேலூயா. அப்படிப்பட்டவனாக இருக்கிறேன், என்னுடைய பிஸ்னஸ் இப்படிப்பட்டதாக இருக்கிறது, என்னுடைய பொருள் இப்படிப்பட்டதாக இருக்கிறது, மேன்மையான காரியம் என்று தெளிவாக இருக்கிறோம். ஹல்லேலூயா. இந்த நாட்களிலே கிறிஸ்து நமக்குள் இருக்கும் பொழுது, ஹல்லேலூயா, இந்த மாதிரி ரோமர் 1:16 சொன்னது போல, ஹல்லேலூயா, கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் என்ன வெட்கப்படேன். ஹல்லேலூயா. உண்மையான ஒரு உள்நோக்கத்தில் நம்ம இருக்கணும். இந்த சுவிசேஷத்தை குறித்த பாரம் நமக்கு இருக்கணும். ஹல்லேலூயா. இந்த நாட்களில் முதல்ல 1 கொரிந்தியர் 9:16-17 சொன்னது போல, ஹல்லேலூயா, அது என்மேல் விழுந்த கடமையாக இருக்கிறது. சுவிசேஷத்தை நான் பிரசங்கியாமல் இருந்தால் அது எனக்கு ஐயோ. ஹல்லேலூயா. தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற பலனில், நமக்கு கொடுத்திருக்கிற வைராக்கியத்தில், நமக்கு கொடுத்திருக்கிற வல்லமையில், நமக்கு கொடுத்திருக்கிற கிருபையில் நம்ம அதை பிரசங்கியாமல் போனால் ஐயோ. நீங்கள் சிந்தித்து பாருங்கள். நம்ம கிறிஸ்துவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். நமக்கு ஏசப்பா அன்றன்று உள்ள ஆகாரம், வாழ்வாதாரம் எல்லாவற்றையும், பிள்ளைகளுடைய ஆசீர்வாதம், பெற்றோருடைய ஆசீர்வாதம் எல்லாம் மேன்மையாக இருக்கிறது. ஆனால் ஹல்லேலூயா, நம்ம எந்த அளவுக்கு பிரசித்திப்படுத்துகிறோம் என்று உண்மையாக ஹல்லேலூயா அறிந்து கொள்ளுங்கள், செயல்பட்டு கொள்ளுங்கள். மிகவும் நன்றி. இந்த நாளை பிரயோஜனமாக ஏசப்பா நமக்கு கொடுத்ததற்காக நன்றி, நன்றி. ஹல்லேலூயா.